ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு, அதாவது 410 ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கு, அந்த வழக்கினுடைய ஒரு மிக முக்கியமான தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த 410 ஆசிரியர்கள் வந்து ஜிஓ பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது நியமன தேர்வு அப்படிங்கிற ஜிஓ பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டோம், அதனால் எங்களுக்கு பணி நியமனம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த 410 பேருக்கு பணி நியமனம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சபிக் அமர்வில் தான் சொன்னாங்க, 410 நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து தற்போது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா கேஸ் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பில். இவங்க சொன்ன இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான கேஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட கேஸ் நம்பர் என்ன, சிஎன்ஆர் நம்பர் என்ன, அதே மாதிரி பெட்டிஷனர் யாருன்னு பார்த்தோன்னா ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, ரெஸ்பாண்டர் வந்து பார்த்தோன்னா பர்வதம் அப்படிங்கிறவங்க. அதே மாதிரி பெட்டிஷனர் அட்வொகேட் யார் யார் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. சபரீஷ் அப்படிங்கிறது, சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா பெட்டிஷனரோட அட்வொகேட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அட்வொகேட் சார்பில் வந்து பார்த்தோன்னா வாதாடுறாங்க. இந்த கேஸினுடைய தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்மளோட இணைந்திருங்கள். நன்றி.